இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் லைட் யூட்டிலிட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஹெலிகாப்டரை வெளிநாட்டு ஹெலிகாப்டருக்கு மாற்றாக இந்தியா கொண்டு வந்திருக்க ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் முன்னோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா இது வந்து ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் இதை தயாரிப்பதற்காக ஒரு ஃபார்வேர்டை முன்னேற்க எடுத்திருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா இன்னைக்கு பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold Well Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டா டாபிக்ல போகலாம். இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் சீனா மற்றும் பாகிஸ்தானை சமாளிப்பதற்காகவும் இந்தியா வந்து சீட்டா, சீட்டாக் இந்த மாதிரி பழைய வகை ஹெலிகாப்டரை ரீப்ளேஸ் பண்ணுவதற்காக இந்தியா வருங்காலத்தில் கொண்டு வர போற ஒரு முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட்னா லைட் யூட்டிலிட்டி ஹெலிகாப்டர். ஆக்சுவலா இந்த ஹெலிகாப்டரை இந்தியாவினுடைய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் தயாரிக்க போறாங்க. ஆக்சுவலா இந்த சீட்டா அண்ட் சேட்டாக் இந்த ரெண்டு வகை ஹெலிகாப்டரை நம்ம ஏன் முக்கியமாக ரீப்ளேஸ் பண்ண போறோம்னா, இது வரைக்கும் மொத்தம் 190 ஹெலிகாப்டர் வந்து இந்தியாவில் அவைலபிள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் 190 வந்து ஹெலிகாப்டர் நம்ம கிட்ட அவைலபிள் இருந்தாலும் இது கிட்டத்தட்ட 40 to 50 வருஷமா இந்தியாவில் அவைலபிள் இருக்கு. ஆக்சுவலா அதுல 30 வருஷத்துக்கு மேல லைஃப் வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. அதனால இந்தியா முடிவெடுத்தது என்னன்னா அடுத்த வகை செட்ட ஹெலிகாப்டரை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீட்டா அண்ட் சேட்டாக் இந்த ரெண்டு வகை ஹெலிகாப்டருமே வந்து உள்நாட்டு வகை ஹெலிகாப்டரே கிடையாது. ஆக்சுவலா இது வந்து வெளிநாட்டை பேஸ் பண்ணி தான் உருவாக்கியிருக்காங்க. அதுவும் முக்கியமா பிரான்ஸ் பேஸ் பண்ணி தான் உருவாக்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதனால இந்தியா வந்து அடுத்த வகை ஹெலிகாப்டரான பிராஜன் helicopter and light utility helicopter இந்த ரெண்டு வகை ஹெலிகாப்டரை ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் அதை வச்சு தான் உருவாக்க பிளான் பண்ணிட்டாங்க. அதற்காக தான் இந்தியா இந்த மாதிரி ஒரு முக்கியமான முயற்சி எடுக்கிறாங்க. ஆக்சுவலா இதுல ஒரு முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு. அதே மாதிரி ஸ்டெல்த் டெக்னாலஜி, இன்ஜின் வந்து ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜியா இருக்கு. இதுதான் இது ஒரு முக்கியமான பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இதுல ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் மொத்தம் 400 ஹெலிகாப்டர் தயாரிக்க முடிவெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வருஷத்துக்கு 30 ஹெலிகாப்டரை இந்தியாவினால தயாரிக்கக்கூடிய கெப்பாசிட்டி ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்துக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து ஆல்ரெடி வந்து மொத்தம் 162 ஆர்டர் கொடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இந்தியா வந்து அப்பாச்சி ஹெலிகாப்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஹெலிகாப்டரை 156 ஹெலிகாப்டரை 45,000 கோடிக்கு ஆர்டர் செய்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதனுடைய முக்கியமான நோக்கமே என்னன்னா இந்த ஹெலிகாப்டர் வந்து எதிரியை மட்டும் அட்டாக் பண்றது வேலை கிடையாது. காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை எங்கெல்லாம் வெள்ளம் வருதோ புயல் வருதோ அந்த இடத்துல எல்லா பகுதியிலையும் இந்த லைட் யூட்டிலிட்டி ஹெலிகாப்டர் முக்கியமான பணியில் ஈடுபடும். அதுவும் முக்கியமா கிட்டத்தட்ட 400 கிலோ வந்து பேலோடு தூக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. அதனால அரிசி தூக்குறதோ அல்லது எந்தெந்த வெள்ள நிவாரண பணிகள் எல்லா பணியிலையும் இது வந்து சிறப்பாக செயல்படக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது இந்தியாவில் ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு ஹெலிகாப்டர்னா ALH Dhruv அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஹெலிகாப்டர் வந்து மொத்தம் 13 பேரை, அதாவது ஒரு மீட்பு பணியில வந்து கீழே யாராவது தண்ணியில மிதக்கிறாங்கன்னா அழகா தூக்கிட்டு வரக்கூடிய கெப்பாசிட்டி வந்து ALH துருவுக்கு இருக்கு. இதே மாதிரி எல்லா ஹெலிகாப்டருக்கும் இருக்கு. ஆனா அதுல வந்து 13 பேரை பத்திரமா தூக்கிட்டு வரக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. ஆனா இதுல வந்து மொத்தம் 6 பேர்த்த தான் தூக்க முடியும். அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி வந்து இந்த லைட் யூட்டிலிட்டி ஹெலிகாப்டருக்கு இருக்கு. அதுவும் மட்டும் இல்லாம இது வந்து முக்கியமா சியாச்சின் பனிப்பாறை, காஷ்மீர்ல இருக்க லே, அதே மாதிரி ஹிமாலயஸ் போன்ற பகுதிகளில் சிறப்பாக செயல்படக்கூடிய, அதாவது -30லேருந்து 40 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு பனி வந்து ரொம்ப குறைவா இருந்தாலும் இது வந்து சிறப்பாக செயல்படக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து கிட்டத்தட்ட 6.5 கிலோமீட்டர் வந்து ஹைட்டுக்கு வந்து போகக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. கரெக்டா சொல்லணும்னா 6500 மீட்டர் வந்து செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து எந்த வகை இன்ஜினை பேஸ் பண்ணி உருவாக்கியிருக்காங்கன்னா சாஃப்ரான் கம்பெனியுடைய சக்தி 1U அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினை வச்சு தான் உருவாக்கியிருக்காங்க. ஆனா இந்தியா வந்து அதுக்கு சளைச்சவங்க கிடையாது. ஏன் அப்படின்னா இந்தியா வந்து உள்நாட்டிலேயே தயாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. அதற்காக HDSC அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான உள்நாட்டு இன்ஜினை தயாரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இந்த லைட் யூட்டிலிட்டி ஹெலிகாப்டர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியாவிலேயே தான் தயாரிக்கிறாங்க. அதாவது 100% full and full Hindustan Aeronautics Limited நிறுவனம் தயாரிக்கலைனாலும் இதுல இந்தியாவினுடைய சின்ன சின்ன கம்பெனிஸ் MSME அப்படின்னு சொல்லப்படக்கூடிய medium scale small scale industries எல்லா சின்ன சின்ன கம்பெனிஸும் சின்ன சின்ன பார்ட்ஸை இவர்கள் தான் தயாரித்து இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது வந்து இந்தியாவினுடைய GDPயும் இந்தியாவினுடைய வளர்ச்சியையும் மிகப்பெரிய பங்காற்றும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இது வந்து வெறுமனே வந்து மீட்பு பணியை மட்டும் செயல்படாம இது வந்து எதிரியை அட்டாக் பண்ணக்கூடிய சக்தியும் இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதுல வந்து 20 mm ரைஃபிள் கன்ஸ் வந்து இதுல பிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமா எதிரியை அட்டாக் பண்ணக்கூடிய வசதியும் இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இது வந்து 25லிருந்து 30% வந்து ALH துருவோட கொஞ்சம் பெட்டரா செயல்படக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது முதல் முதல்ல 2016ல தான் ஃபர்ஸ்ட் புரோட்டோடைப்பே தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. அதன் பிறகு ரெண்டாவது புரோட்டோடைப் வந்து 2017ல தயாரிச்சு ஏரோ இந்தியா 2017ல முதன் முதல்ல ஷோ பண்ணாங்க. அதன் பிறகு மூன்றாவது புரோட்டோடைப் வந்து 2018ல ஷோ பண்ணாங்க. லைட் யூட்டிலிட்டி ஹெலிகாப்டருடைய ஒரு முக்கியமான ஸ்பெஷாலிட்டி என்னன்னா சர்வபிலிட்டி. ஆக்சுவலா சர்வபிலிட்டி அப்படிங்கிறது பைலட் வந்து ஓடிட்டு போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல ஒரு 2 to 3 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு மலை வந்து தெரிகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதாவது சியாச்சின் பனிப்பாறையோ ஒரு ஹிமாலயஸோ எதுவாக கூட இருக்கலாம். அந்த சமயத்துல உடனடியா எமர்ஜென்சி பட்டனை பிரஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா தரையில் கீழே இறங்கக்கூடிய மிகப்பெரிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து பைலட்டை தற்காக்கக்கூடிய மிகப்பெரிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து அவருக்கு 220 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து இந்தியாவினுடைய வருங்காலத்தை மிகப்பெரிய அளவில் மாற்றும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.